இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சிக்கன் வச்சு சிக்கன் பக்கோடா செய்ய போகிறோம். சிக்கனை வந்து அதுக்கு ஒரு அரை கிலோ சிக்கனை வாங்கி நல்லா கழுவி வச்சுருக்கோம். கழுவி நல்லா வெட்டி வச்சுருக்கோம். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். அரைக்கும்போது இதுக்கு காண்ற அளவுக்கு உப்பு போடுவோம். உப்பு கொஞ்சம் பெரிய சீரகம் பெரிய சீரகம் போட்டு இதை நம்ம அரைச்சிக்கிறோம். பக்கோடாவுக்கு வந்து சிக்கனை அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா அந்த மாதிரி ஒரு பரு பருக்கையாக ஒன்று ரெண்டு அரைச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து வெங்காயம் போடுறோம். நல்லா பொடியாக வெட்டி வச்ச வெங்காயம், கொஞ்சம் லேசாக கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறோம். காரத்துக்கு மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி, கொஞ்சம் காரமாக இருக்கும். இது வந்து மல்லிப்பொடி, மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் போடுறோம். கொஞ்சங்கானு சீரகம் போடுறோம். நம்ம வந்து பெரிய சீரகம் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டோம். இது வந்து கருவேப்பிலையும் மல்லிச்செடியும் பொடியாக வெட்டி வச்சுருக்கோம், இதையும் போடுறோம். அடுத்து வந்து ரெண்டு ஸ்பூனு இஞ்சியும் வெள்ளைப்பூடையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், இதை கொஞ்சம் போடுறோம். அடுத்து கொஞ்சங்கானு கறி மசாலா பொடி போடுறோம், தனி கறி மசாலா பொடி. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போடுறோம். நம்ம வந்து ஏற்கனவே சிக்கனில் வந்து நம்ம உப்பு போட்டு தான் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அடுத்து இந்த மாவு இதுக்கெல்லாம் போடுறோம். இது வந்து கடல மாவு ஒரு கரண்டி போடுறோம். ஒரு கரண்டி பச்சரிசி மாவு போடுறோம். இதெல்லாம் நம்ம போட்டோம்னா தான் பக்கோடா வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நம்ம மைதா மாவு போட வேண்டாம், மைதா மாவு கார்ன்ஃப்ளவர்லாம் போட வேண்டாம். இதுக்கு கடல மாவும் இது மட்டும் போட்டால் போதும். இதுவே தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. தண்ணி நம்ம எதுவுமே ஊற்றலை. நம்ம வந்து சிக்கன் அரைச்சதோடு சரி. இப்போ நம்ம வெங்காயம் மாவு எல்லாம் போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே இது வந்து கரெக்டாக இருக்குது. எடுத்து போடுற அளவுக்கு இருக்குது. முட்டையை உடச்சி இதில் ஊற்றுறோம். கொஞ்சம் பக்கோடா வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ரொம்ப வலுவாக இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி இன்னமும் நம்ம வந்து எண்ணெயில் போடும்போது கரையவும் செய்யாது. கோலா உருண்டை மாதிரி கிடையாது இது, சும்மா நம்ம பக்கோடா மாதிரி பிச்சு பிச்சு போடுறோம். நமக்கு எண்ணெய் காஞ்சி போச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து போடுறோம் மாவை. பக்கோடா மாதிரியே தான் போடணும். நம்ம எப்படி கடல மாவில் பக்கோடா போடுவோமோ அதே மாதிரி தான் அதை போடணும். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிறோம். நம்ம அடுப்பு வேகமாக இருந்துச்சுன்னா கரு கறியிரும். இது வந்து சீக்கிரம் வெந்துடும். நம்ம நல்லா அரைச்சிட்டோம்ல மாவு மாதிரி, சிக்கன் வந்து வேகிறதுக்கெல்லாம் லேட்டாகாது.
நம்ம போட்டது இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து பிரட்டி பார்ப்போம். சூப்பராக இருக்கும். நல்லா அது எண்ணெயும் குடிக்காது. எண்ணெய் குடிக்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் போடல. இல்லை, நம்ம ஒரு முட்டையை வேற உடச்சி ஊற்றிருக்கோம். நல்லா பொசு பொசுன்னு வரும். பெருசாக போட்டால் கூட நமக்கு பெரிய பீஸாக வரும். சின்ன சின்னதாக தான் போட்டேன். இந்த வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக. இதில் வந்து நம்ம ஆப்ப சோடா இதெல்லாம் போடக்கூடாது. நம்ம அதுக்கு பதிலாக தான் ஒரு முட்டையை போட்டிருக்கோம். வெந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்துருவோம். நல்லா வெந்துருச்சு. நம்ம சிக்கனில் வந்து பக்கடா செஞ்சுட்டோம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். நம்ம சின்ன சின்னதாக போட்டாலும் நல்லா பெருசு பெருசாக வந்துருச்சு. இப்படி நம்ம அவிக்கி பார்க்கும்போது உளுந்த வடை மாதிரி இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதை வந்து நமக்கு அரை கிலோ போட்டேன். ஆனால் நல்லா நிறையாவே வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குது. நல்லா உப்பு உரப்புமாக நல்லா இருக்குது. நல்லா வெந்திருக்கு. மெதுவாகவும் இருக்குது. இங்கே உளுந்த வடை மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நமக்கு அரை கிலோ வாங்கி தனி கறியாக எலும்பை எடுத்துட்டு கறியாக தான் அந்த மாதிரி அரைச்சி நான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி பக்கடா செய்யும்போது நமக்கு ஒரு கிலோ கறி போட்டோம்னாலும் நிறைய தட்டு நிறையா இருக்கும், நல்லாயிருக்கும். எலும்போட போட்டு அரைச்சிடாதீங்க. எலும்பெல்லாம் தனியாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கறியாக போட்டு அரைங்க. இந்த மாதிரி மட்டன்லேயும் செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பட் பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.